இந்த தென்னை மரம் இருக்குது இல்லைங்களா, அந்த தென்னை மரத்தில் பழுத்த மட்டையெல்லாம் அடியில் இருக்கும், குருத்து மட்டை மேலே இருக்கும். அந்த பழுத்த மட்டையை பார்த்து அந்த நுனியில் இருக்கிற குருத்து மட்டை பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த குருத்து மட்டை சிரிச்சு தான், ம் இன்னும் கொஞ்ச நாளில் நீ கீழே விழ போகிற, உன் ஆயுட்காலம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருத்து மட்டை பழுத்த மட்டையை பார்த்து சிரிச்சு தான். அதுக்கே தெரியல, நாமளும் அதே போல் கொஞ்ச நாள் கழித்து அந்த பழுத்த மட்டை மாதிரியே மாறி நம்மளும் கீழே விழ போகிறோங்கிறது அந்த பழுத்த ம குருத்து மட்டைக்கு தெரியல. தெரியாமல் சிரிச்சு தான். சிரித்தோடனே ஏன்னா ஏன் சிரிக்கிறேன்னு கேட்டுட்டு இந்த மாதிரின்னு சொன்னதும், நீ வந்து இப்படியே இருக்க போறியா, உனக்கு தெரியுமா, உன் நிலமை எப்படின்னு தெரியுமா, நீயும் கொஞ்ச நாளில் நீ என்ன மாதிரியே மாறி பழுத்து கீழே விழுந்துருவ, அது தெரியாமல் இப்போ நீ சிரிக்கிற, அந்த மாரி யாரையும் பார்த்து சிரிக்காத, நீயும் நாளைக்கு உன் நிலமை அப்படி தான் அப்படிங்கிறத அதுக்கு புரியாமல் செய் தெரியாமல் சிரிச்சு தான். மனிதர்களும் அது மாதிரி தாங்க. அதாவது கஷ்டமோ துன்பமோ வரும்போது சிரிக்கிறது மற்றவங்கள பார்த்து, தனக்கும் அந்த மாதிரி நாளைக்கு நே நேரிடும், எப்போ என்ன வருது அப்படின்னு தெரியாது அவங்களுக்கு, தெரியாமல் சிரிக்கிறது. எல்லாருக்கும் எல்லாரும் எப்போ வேணுமோ வரும், அது தெரிஞ்சுக்காம சில பேர் பழுத்தப்பட்ட கதையாக பேசுகிறாங்க. அதை மாதிரி பேசக்கூடாதுங்க.